Hi friends, welcome back to our channel. Falooda இப்போ இந்த ஜென்ரேஷனில் பசங்க மோஸ்ட்லி வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஐஸ்கிரீம்னா Falooda ஐஸ்கிரீம். இந்த ஐஸ்கிரீமை அதிக செலவுகளே இல்லாமல் நம்ம வீட்டில் எப்படி சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Falooda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதான் Falooda மிக்ஸ். இது வந்து விங்ஃபீல்டு அப்படின்ற அந்த பேர் தான் இந்த Falooda மிக்ஸோட பேர். இந்த பவுடர் உங்களுக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த Falooda செய்யறதுக்காக 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கோம். 1/2 லிட்டர் பால் எடுத்து ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. 1/2 லிட்டர் பாலுக்கு ஒரு 200 ml நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த Falooda மிக்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 200 கிராம் இந்த Falooda மிக்ஸு, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 10 to 15 minutes நல்லா நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ ஒரு 15 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள். Falooda நம்ம கடைகளில் வாங்கணுன்னா ஒரு ஃபலூடாவே நமக்கு 110 120க்கு தான் கிடைக்கும். ஸோ ஆனால் நம்ம இந்த Falooda மிக்ஸ்க்காக செலவு பண்ணது 60 ருபீஸ், பால் வந்து ஒரு 30 ருபீஸ். அதிக செலவுகளே இல்லை. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. 15 மினிட்ஸ் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடிடலாம். ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் நார்மலாக நீங்கள் காய்கறி வைக்கக்கூடிய இடத்துல எடுத்து நல்லா கூல் ஆனவுடனே நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இதோடு நீங்கள் ஒரு கரண்டி அளவுக்கு வெனிலா ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிக்கோங்க. இதோடு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ், உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ, முந்திரி, பாதாம், பிஸ்தா, டேட்ஸ், இந்த மாதிரி நட்ஸ் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி இதோடு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம ஒரு ஸ்பூன் சாக்லேட் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். சாக்லேட் சிரப் பிடிக்காது அப்படின்றவங்க இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டிலே வந்து Falooda ரெடி பண்ணிட்டோம். ஸோ இனிமேல் நீங்களும் வீட்டில் பசங்க Falooda கேட்டால் அதிக செலவுகளே இல்லாமல் அதிக டைம் இல்லாமல் செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.